ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு கிரு கிராஸ் ஒன்று, ஒரு காங்கை மாடு காரி மாடு ஒன்று பார்க்குறேங்க. ரெண்டுமே கன்று மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கிற கிராமங்க. நீங்கள் நாமக்கல், திருச்சி இந்த லைன்லேருந்து வந்தீங்கன்னா மோகனூருங்க. மோகனூர்லேருந்து வாங்கல், வாங்கல்லேருந்து நம்ம வீட்டுக்கு வரலாங்க. எந்த வழி, இந்த ரெண்டு வழி இருக்குது. ரெண்டு வழி எந்த வழியினாலும் வரலாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் நம்ம பண்ணைக்கு எப்போ வேணாலும் ரெகுலராக நீங்கள் காலையில் சாயந்தரம் எப்போ வேணாலும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடுகள் கன்றுகள் வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாங்க. நீங்கள் கறக்கிற டைமுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா காலையில் 6 to 7ங்க, 7லேருந்து 8க்குள்ளே வரணும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5க்குள்ளே வந்தீங்கன்னா கறக்கிற டைம் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா 3ஆம் ஈத்துங்க. கடை முளைப்புங்க. இன்று அதிகாலையில் கன்று ஈனுச்சுங்க. காளை கன்றுங்க. கண் அதே மாதிரி கிராஸ் கன்று தான் போட்டிருக்குது. கன்று மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா நீளம் உயரம், நல்லா பெருவட்டான மாடுங்க. ஆழ நீளத்தில் நல்லா தெளிவான மாடுங்க. மாடு கொஞ்சம் நீர்வாசி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் இளப்பாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் தப்பு இல்லைங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா 4 காம்புகள் நல்லா லென்த்தாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா நைஸ் தோல், நல்லா மடிக்கட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, 11 லிட்டர் பால் கறந்துன்னு மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கே இருந்தவங்க வந்து சரியானபடி பராமரிப்பு இல்லாதனால மாடு கொஞ்சம் இளப்பாக இருக்குது. மற்றபடி மாட்டில் எந்த தவறு இல்லைங்க. இன்று காலையில் அதிகாலையில் கன்று இணைச்சிங்க. நான் நஞ்சு கொடி கூட போடலைங்க. நம்ம பால் கறந்துருக்கிறோம். இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா சீம்பால் கறந்த பால் பார்த்திங்கன்னா சீம்பால் ஒரு 4 லிட்டர் பால் இருக்குது கறந்தோம். 4 லிட்டர் கறந்து கண்ணுக்கு வந்து ஒரு 2 லிட்டர் பாலுக்கு மேலே இருக்குது, மடியில் இருக்குதுங்க. நீங்கள் நல்லா அந்த மாட்டை கொண்டு போய் அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சு நல்லா சப்பளை பண்ணி தெளிவாக பாதுகாப்பு பண்ணிங்கன்னா இந்த மாட்டில் வந்து காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 6, ஒரு நாளைக்கு ஒரு 12 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. நம்ம 10 லிட்டர் பால் 10 லிட்டருக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் முறையானபடி சப்பளை பண்ணிங்கன்னா 12 லிட்டர் பால் தாடாத்தியாக கறக்குங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை அன்னைக்கு தேர்வு செய்யலாம், நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த கிரு கிராஸோட விற்பனை விலை 52 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காரி மாடுங்க. விற்பனைக்கு காங்கை மாட்டில் காரி மாடுங்க. காரி மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க. காளை கன்றுங்க. கன்று ஈண்டு 2 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. சும்மா காலில் கயிறு ஒப்புக்கு போட்டால் போதும், கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 2.5, சாயந்தரம் ஒரு 2.5, ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க.
மடியில் இருக்கிற பால் நேராக 3 லிட்டருக்கு மேலே வருங்க. நம்ம கண்ணுக்கு போக காலையில் 2.5, சாயந்தரம் 2.5, 5 லிட்டர் பால் கேரண்டியாக கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. நல்ல மாடு வந்து நல்லா மடிக்கட்டு. நான் மலத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு கேப்பு வெளியே இருக்குதுங்க. நல்லா மடிக்கட்டு, நல்லா மடிச்ச சிந்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்காது, அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான மாடு, காரி மாட்டில் தெளிவான மாடுங்க. சும்மா காலில் கயிறு ஒப்புக்கு போட்டால் போதும், நல்லா தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காரி மாட்டோட விற்பனை விலை 49 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். கறவைக்கு 100க்கு 100% கேரண்டிங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு, கறவைக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு அனைத்துக்குமே கேரண்டி உண்டுங்க. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.